பாஸ்கா பாஸ்கா காலம் வெள்ளி முதல் வாசகம் திருத்தொதிர்பணிகள் நூலில் இருந்து வாசகம் அதிகாரம் நான்கு இறைவசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய அந்நாள்களில் பேதுருவும் யோபானும் மக்களோடு பேசிக் கொண்டிருந்தனர் அப்போது குருக்களும் சதுசேயர்களும் கோவில் காவல் தலைவரும் அங்கு வந்தார்கள் அவர்கள் மக்களுக்கு கற்பிப்பதையும் இறந்தோர் இயேசுவின் மூலம் உயிர்த்தெழுவர் என்று அறிவித்ததையும் கண்டு எரிச்சல் அடைந்து அவர்களை கைது செய்தார்கள் ஏற்கனவே மாலையாகிவிட்டதால் மறுநாள் வரை காவலில் வைத்தார்கள் அவர்களுடைய வார்த்தைகளை கேட்ட பலரும் நம்பிக்கை கொண்டனர் இவ்வாறு நம்பிக்கை கொண்ட ஆண்களது எண்ணிக்கை ஏறக்குறைய மறுநாள் மூப்பர்களும் அறிஞர்களும் எருசலேமில் ஒன்று கூடினார்கள் அவர்களுடன் தலைமை குருவான அண்ணாவும் கயபா யோவான் அலெக்சாந்தர் ஆகியோரும் தலைமை குருவின் குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் கூடியிருந்தார்கள் அவர்கள் திருத்தூதர்களை நடுவில் நிறுத்தி நீங்கள் எந்த வல்லமையால் அல்லது எந்த பெயரால் இதனை செய்தீர்கள் என்று வினவினார்கள் அப்பொழுது பேதுரு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு மறுமொழியாக கூறியது மக்கள் தலைவர்களே மூப்பர்களே உடல் நலமற்றிருந்த இவருக்கு நாங்கள் செய்த நற்செயல் எப்படி நிகழ்ந்தது என்பதை குறித்து நாங்கள் இன்று விசாரணை செய்யப்படுகிறோம் நாசிரேத்து இயேசுவின் பெயரால் இவர் நலமடைந்து நம்முடன் நிற்கிறார் இது உங்கள் எல்லாருக்கும் இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கட்டும் நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தீர்கள் ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிருடன் எழுப்பினார் இந்த இயேசுவே கட்டுகிறவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல் ஆனாலும் முதன்மையான மூலைக்கல்லாக விளங்குகிறார் இவராலே இவராலேயன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா மக்கு நன்றி நற்செய்தி வாசகம் யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி ஒன்று ஒன்று முதல் பதினான்கு வரை உள்ள இறை வார்த்தைகள் அக்காலத்தில் மீண்டும் தோன்றினார் அவர் தோன்றியது இவ்வாறு சீமோன் பேதரு திதிம் எனப்படும் தோமா கலிலேயாவில் உள்ள கானாவை சேர்ந்த நத்தனியேல் செவதேவின் மக்கள் ஆகியோரோடு இயேசுவின் சீடர்களுள் வேறு இருவரும் கூடியிருந்தனர் அப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம் நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார் அவர்கள் நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று போய் படகில் ஏறினார்கள் அன்று இரவு அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை ஏற்கனவே விடியற்காலை ஆகியிருந்தது இயேசு கரையில் நின்றார் ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை இயேசு அவர்களிடம் பிள்ளைகளே மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்டார் அதற்கு அவர்கள் என்றார்கள் அவர் படகின் வலை வீசுங்கள் மீன் கிடைக்கும் என்று அவர்களிடம் கூறினார் அவர்களும் அவ்வாறே வீசினார்கள் மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை இயேசுவின் அன்பு சீடர் அதை கண்டு பேதுருவிடம் அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார் அதை கேட்டவுடன் தம் ஆடையை களைந்திருந்த சீமோன் பேதிரு ஆடையை இடுப்பில் கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார் மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்துக்கொண்டு படகிலேயே வந்தார்கள் அவர்கள் கரையிலிருந்து வெகு தொலையில் இல்லை ஏறக்குறைய நூறு மீட்டர் தொலையில்தான் இருந்தார்கள் படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டியிருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள் அங்கு அப்பமும் இருந்தது இயேசு அவர்களிடம் நீங்கள் இப்போது பிடித்தவற்றில் சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார் சீமோன் பேதிரு படகில் ஏறி வலையை கரைக்கி இழுத்தார் வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன அவற்றின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி மூன்று இத்தனை மீன்கள் இருந்தும் அவர்களிடம் வாருங்கள் என்றார் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள் இயேசு அவர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார் மீனையும் அவ்வாறே கொடுத்தார் இவ்வாறு இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு தம் சீடருக்கு இப்போது மூன்றாம் முறையாக தோன்றினார் இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி உரியவர்களே ஒரே நிகழ்வை ஒன்றுக்கு மேற்பட்ட நற்செய்தியாளர்கள் எடுத்துரைக்கும் போது அவற்றிற்கிடையே சிறு சிறு வித்தியாசங்கள் இருக்கும் என்பது உண்மைதான் ஆனால் அவற்றிற்கிடையே பெரிய அளவில் வித்தியாசம் ஏதும் இருக்காது ஆனால் இந்த உண்மைக்கு புறம்பாக நற்செய்தியில் நாம் பார்க்கும் ஒரு பகுதி இன்றைய நற்செய்தி வாசகம் இன்றைய நற்செய்தியில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் இயேசு உயிர்த்த பின்பு நடந்ததாக யோகான் எழுதுகின்றார் இன்றைய நற்சின் இணைப்பகுதியாக விளங்குவது லோக்கா ஐந்து ஐந்து முதல் பத்து வரை உள்ள வசனங்கள் அங்கு இன்றைய நற்செய்தியின் முதல் பகுதியை லோக்கா கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்களோடு விவரிக்கின்றார் ஆனால் இங்குள்ள ஒரு மாபெரும் வித்தியாசம் என்னவெனில் லோக்கா இந்நிகழ்வு இயேசுவின் பனிவாழ்வின் தொடக்கத்தில் நிகழ்ந்த